மீன ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு நான்காம் இடத்துல இருக்கிற சுகஸ்தானத்தில் இருக்கார். அதனால் வீடு மனை அமைவதற்கு சுய முயற்சி இருந்தால் வெற்றிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் இப்போ சக்ஸஸ் கிடைக்கும். வேலை சம்பந்தமாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் செப்டம்பர் பதிமூன்று முதல் இருபத்தாறு வரை இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் குருவின் பார்வையில் வர்றதுனால குருமங்கள யோகம் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழியில் வருமானம், தந்தை வழியில் சொத்து சேர்க்கை, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதே சமயம் சில சங்கடங்களும் இருக்குது. ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை, ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார் புதன். பாதகாதிபதி புதன் உச்சமடைவது அவ்வளவு விஷயங்கள் நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் அந்த பாதகாதிபதி புதனுக்கு சனியின் பார்வை, வக்கர பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய சாமர்த்தியத்தின் மூலமாக கூட ஒர்க் பண்ணுறவங்க, வாழ்க்கை துணையின் குதர்க்க பேச்சுக்கள் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் குதர்க்கமாக திங்க் பண்ணுவீங்க. இப்போ உங்களுடைய திங்கிங்கே சரியில்லை, ஆனாலுமே அதுதான் உங்களை காப்பாற்ற போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தருகின்ற, சந்தோஷமான அனுபவங்களை தருகின்ற, காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் ஒன்பது, பத்தாம் தேதி மாலை நான்கு மணி வரை, பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து ஐந்து மணி முதல் பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் நீங்கள் சக்ஸஸ் அடையணும்னா இந்த நாட்களில் முயற்சி எடுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். வேலை விஷயமா உங்களுக்கு இடமாறுதல் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். இன்னும் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு இந்த செவ்வாய் பதிமூணாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகும் பொழுது செவ்வாய்க்கு சன் குருவின் பார்வை வரும் பொழுது குரு மங்கள யோகம் ஏற்பட்டு எதிரிகள் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உங்களை விட்டு விலகிச் செல்லும் சூழ்நிலை ஏற்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதனால் கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த கவலைகள் விலகும் சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இதில் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போகும்பொழுது சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆள ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்றா தம்பி தங்கைகள் விமர்சனம் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவர்களுக்காக சில செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி மதியம் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, செவ்வாயோடு இணைந்த சந்திரன் சந்திரமங்கள யோகத்தை ஏற்படுத்தி குருவின் பார்வையில் குரு சந்திரன் கஜகேசரி யோகத்தையும் குரு செவ்வாய் குருமங்கள யோகத்தையும் ஏற்படுத்துவார் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பயிற்சி வரைக்கும். அதனால் இந்த சந்திராஷ்டமத்தில் அனுகூல பலன்களும் ஆதாயத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் சந்திராஷ்டமம் உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. ஆனால் அதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது மன உளைச்சல் ஏற்படும், கடன் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது செப்டம்பர் காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் விரிசல் இருந்ததுன்னா இப்பொழுது ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி இருக்கும். என்னென்னா அண்ணன் தண்ணி புழங்குவீங்க, ஆனால் ரொம்ப க்ளோஸாக இருக்க மாட்டீங்க. அந்யோன்யம் குறைவதற்குண்டான சூழ்நிலை, தாம்பத்திய சங்கடம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வந்தாலும் குழந்தைகளுடைய பிடிவாத குணம் சில சமயம் உங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். அவங்கக்கிட்ட மன வேறுபாட்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் செப்டம்பர் பதினாலு வரைக்கும் உடன்பிறப்புகள் உதவிகரமாக செயல்படுவார்கள். அதே சமயம் இந்த மாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் என்ன பலன் காட்டல்னா உங்களுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாத ஆரம்பத்திலேயோ மாத பிற்பகுதியிலையோ அது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டால் போதும். இந்த மீன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். ஆனால் கடுமையான உழைப்பு தேவைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உழைச்சிங்கன்னா வெற்றிகள் உங்கள் பக்கம். உழைக்க மாட்டேன், கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பல் தன்மை இருக்குது. ஆனால் அந்த சோம்பல் தன்மையை விட்டுட்டு வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி வே வேலை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது விசா அப்ரூவல் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறோமே அப்படின்னு போ குடும்பத்தை விட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வேலை நிச்சயம். இல்லை நான் குடும்பத்தை விட்டு போக மாட்டேன், அப்பா அம்மா கூட தான் இருப்பேன், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் அப்படின்னா அப்போது பண்டரி போகிற பண்டரி பண்டரிநாதன் செய்ததை போல் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருங்க, உங்களுக்கு வந்து கடவுள் அருள் புரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவையில்லாத சில தொடர்புகள் வருது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நட்பு ரீதியாக யாரையும் விலக்கி வைக்கிறது நல்லது.
யாராக இருந்தாலும் சரி, நல்லவனோ கெட்டவனோ யாராக இருந்தாலும் சரி, தப்பாக தள்ளி தள்ளியே நின்றுக்கோ, நீ பக்கத்திலே வந்துடாத. நீ பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இந்த ஃபேஸ்புக்கில் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்தால் கூட இந்த ஒரு ஒரு மாதம் இல்லை, அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் ஃபேஸ்புக்குக்கே போகாதீங்க. இன்ஸ்டாலையும் யாருக்கூடையும் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணாதீங்க. நீங்களும் யாருக்கும் நட்பு ரீதியாக முயற்சி எடுக்க வேண்டாம். அப்படி எடுத்தால் தேவையில்லாத சிக்கல் ஏற்படும். இதுதான் உங்களுக்கு உண்டான அட்வைஸ். இந்த மீன ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள் தொழில் விருத்தி இருக்குது, அதனால் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சார் பணமே பத்தலை, கடன் வாங்கி தாங்க பண்ணணும். இப்போ கடன் வாங்க வேண்டிய நேரம், நிறைய கடன் வாங்குவீங்க. நார்மலாக உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதுன்னா நீங்கள் பத்து லட்ச ரூபா கடன் வாங்குவீங்க. பத்து லட்ச ரூபாவில் எட்டு ஆறு லட்ச ரூபா முதலீடு பண்ணுவீங்க. மீதி நாலு லட்ச ரூபா படாடோப வாழ்க்கையை வாழ்வீங்க, சுகத்தை அதிகப்படுத்துவீங்க, மனைவிக்கு செலவு பண்ணுவீங்க, குழந்தைகளுக்கு செலவு பண்ணுவீங்க. ஆனால் செலவை குறைக்கிறது நல்லது. செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகப்படுத்துங்கள். இது இந்த கவர்மெண்ட்டில் சொல்லுவாங்க தெரியுமா, உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும், அதை பண்ணுங்க. அதை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு கஷ்ட காலத்தில் உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் பார்ட்னர்ஷிப்பில் இருப்பார். அதே சமயம் உங்களுடைய கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் இருப்பதற்கு உண்டான சூழ்நிலை. ஏன்னா ஏழாம் வீட்டதிபதி பாதகாதிபதி ஏழாம் இடத்துக்கு வருவது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால் உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மீன ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிலத்தை வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும், வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுனால கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். அதனால் நீங்கள் ருண விமோச்சன மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க, கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயத்தை பண்ணணும். துர்கா சப்தஸ்லோகி, இதை வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லுவேன். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் துர்கா சப்தஸ்லோகி தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். அதை தவிர ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரரை வழிபட வேண்டும், ஏகாம் ஏகம்பனை வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஆடல் வல்லான் ஆடல் வல்லான் நடராஜரை வழிபடுவது. ஏன்னா நிரந்தரமாக இருக்கிறது பூமியும் ஆகாயமும் தான். அந்த பூமிக்குண்டான ஏகாம்பரேஸ்வரரையும் ஆகாயத்துக்குண்டான ஆடல் வல்லானான நடராஜரையும் வழிபட்டுவதன் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படும், உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், நிரந்தரமான வீடு அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை.
சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு, ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.